இயேசுவின் ரத்தம் என்பது என்னன்னா அது ஒரு வேலி. அது என்னது? ஒரு வேலி. அதாவது சங்கார தூதன் வரும்போது இந்த ரத்தம் தெளிக்கப்பட்ட வீடுகளிலே அவனாலே ஒன்றும் செய்ய முடியாது அல்லது ஒன்றும் செய்ய மாட்டான். அதாவது அந்த ரத்தத்தை தாண்டி வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒருவரையும் அவன் ஒன்றும் செய்ய மாட்டான். காரணம், ரத்தம் என்பது ஒரு வேலியாக என்ன செய்கிறது? இருக்கிறது. எனக்காய் சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம் என்பது அது எனக்கு ஒரு வேலியாக அல்லது எனக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது. இந்த இரத்தத்துக்குள்ளே நான் இருக்கும்போது, இந்த இரத்தத்துக்குள்ளே நான் வரும்போது நான் பாதுகாக்கப்படுகிறேன் அல்லது நான் ஒரு வேலிக்குள்ளே இருக்கிறேன். நம்பர் 1, இயேசுவின் ரத்தம் என்பது என்னன்னா அது என்னுடைய ஒரு வேலியாக என்ன செய்கிறது? இருக்கிறது. இதுதான் நம்முடைய பாதுகாப்பு. பாருங்க, சில வேலியை தாண்டி ஒன்றும் நடக்காது. ஆனா கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலியே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பாதுகாப்பு இயேசுடைய ரத்தமாயிருக்கிறது. பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் போது, வெளியூர்ல இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் போது, புருஷனார் வெளியூர்ல போகும்போது, காலையில போகும்போது நீங்க என்ன சொல்லி ஜெபிக்கணும் அப்படின்னா, ஆண்டவரே என்னுடைய புருஷனாரை, என் மனைவியை, என் பிள்ளைகளை உம்முடைய ரத்தத்துக்குள்ளே மறைப்பீராக. ஏன்னா ரத்தம் என்பது அது ஒரு வேலியாக என்ன செய்கிறது? இருக்கிறது. வாகனத்தை எடுத்து பிரயாணம் பண்ணுகிறவங்க டெய்லி நீங்க காலையில எப்ப வாகனத்தை, அது ஆட்டோவா இருக்கலாம், என்ன பைக்கா இருக்கலாம், காரா இருக்கலாம், ஏன் ஹெலிகாப்டராட்டே இருக்கட்டும், ஆமேன், எடுக்கும்போது கண்டிப்பாக ஜெபிக்காமல் ஒருவரும் எந்த வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணவே கூடாது. Praise the Lord. ஆமென். ஜெபிக்கும் போது என்ன சொல்லி ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே என் வாகனத்தை உம்முடைய ரத்தத்தால் தெளிக்கிறோம் அப்பா, நான் பிரயாணம் பண்ணுகிறேன், உம்முடைய ரத்தத்தினால என்னையும் வாகனத்தையும் உம்முடைய ரத்தத்தை தெளிப்பீராக, உம்முடைய ரத்தத்தை தெளித்து பாதுகாப்பீரா அப்படின்னு ஜெபிக்கும் போது, நம்ம ரத்தத்தை வைத்து ஜெபிக்கும் போது என்ன உண்டாகிறது என்றால் ஒரு வேலி உண்டாகிறது. இந்த வேலி வரும்போது இதை தாண்டி எந்த தீமைகளும் எந்த தீங்குகளும் கர்த்தர் நம்மை அணுகாமல் பாதுகாக்கிறவராயிருக்கிறார். தேவனோடு பேசிவிட்டு உலகத்தோடு என்ன செய்யுங்கள்? பேசுங்கள். யாரோடு பேசிவிட்டு? தேவனோடு பேசிவிட்டு. அப்போ காலையில ஒரு குடும்ப பொறுப்பாளர்களுடைய ஒரு மிகப்பெரிய உத்தரவாதம் என்னவென்றால், நீங்க என்ன செய்யணும்? எழும்பி ஜெபிக்கும் போது அந்நிய பாஷையில பேசிட்டு அதன் பிறகு என்ன சொல்லி ஜெபிக்கணும்? ஆண்டவரே இன்றைக்கு என்னுடைய முழு குடும்பத்தின் மேலும் உம்முடைய ரத்தத்தை தெளிப்பீராக, உம்முடைய ரத்தத்தின் மறைவுக்குள்ளே கர்த்தர் நீர் எங்களை என்ன செய்வீராக? வைப்பீராக.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ரத்தத்தின் மறைவுக்குள்ளே நீங்கள் வைத்து ஜெபிக்கும் போது என்ன செய்கிறீங்கன்னா, நீங்க ஒரு வேலி அடைச்சிட்டீங்க. இந்த ரத்தம் என்பது அது ஒரு வேலியாக என்ன செய்கிறது இருக்கிறது. இது வந்து உங்க ரத்தத்திலே ஊறிடணும். அதாவது காலையில எழுந்து நான் ஜெபிக்கும் போது இந்த வேலி, ஆமென். ஸோ நீங்க இப்படி ஜெபித்து பழகிட்டீங்கன்னா தைரியமா சொல்ல முடியும், எந்த தீமைகளும் எந்த தீங்குகளும் எந்த ஆபத்துகளும் வராதபடி கர்த்தர் நம்மை பாதுகாக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். எழும்புற உடனே அங்க 5 அவன்கிட்ட அங்க 8 மணிக்கு வர்றேன்னு சொன்னேன், மணி 7:50 ஆச்சு, பைக்கை ஸ்டார்ட் பண்ணு, புல்லட்டை ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லி ஓடுனா ஆமேன் எனக்கு தெரியாது. ஸோ பட் ஆமேன். ஸோ நீங்க என்ன செய்யணும்னா ஜெபிக்கணும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, ஒரு 3 நிமிஷம் காருக்குள்ள உட்காருங்கன்னா ஸ்டியரிங்கில் கையை வச்சுட்டு, ஆண்டவரே நான் வெளி இந்த இடத்துக்கு போறேன், என்னையும் என்னை பாதுகாத்துள்ள என் வாகனத்தை இரத்த கோட்டைக்குள்ளே முத்திரை இடுவீராக. ஆமென். அப்படி ஜெபிக்கும் போது, ஏன்னா ஸோ நீங்க எவ்வளோ டேலண்டடான எக்ஸ்பீரியன்ஸான டிரைவராக இருந்தாலும் சரி, நான் சொல்றேன், ஆமை, கர்த்தருடைய ரத்தத்துக்குள் நம்ம இல்லாத வரையிலே நமக்கு இருக்கிற பாதுகாப்பு பெரிய பாதுகாப்பே கிடையாது. வாகனங்கள்ல நம்ம போகிறோம், எப்போ என்ன நடக்குன்னு நமக்கு ஒண்ணு என்ன செய்யாது, தெரியாது. ஸ்தோத்திரம். நம்ம இரவுல டிராவல் பண்றோம். ஆமென், ஸ்தோத்திரம். இதுலலாம் நம்ம இதெல்லாம் நம்ம என்ன செய்ய ரொம்ப கவனமா இருந்தால் கர்த்தர் நம்முடைய விசுவாசத்தை அங்கீகரிக்கிறார், நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். எந்த ஆபத்துகளும் எந்த விபத்துகளும் எந்த தீமைகளும் ஏற்படாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். சகோதரிகள், இந்த விஷயத்துல ரொம்ப உங்களுக்கு தான் இதோட மிகப்பெரிய உத்தரவாதம். புருஷனார் வந்து எப்பெல்லாம் போறாங்க எப்போ வர்றாங்க நமக்கு தெரியாது. ஆனா நீங்க போகும்போதே ஆண்டவரே என் புருஷனார வேலி ரத்த கோட்டைக்குள்ளே மறைக்கிறப்பா, நீர் வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளும், என் பிள்ளைகளை வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளும். அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். இனி ஒண்ணு, இதை பாதுகாப்பை குறித்து சொன்னேன். அதே போல இன்னொரு பாதுகாப்பு, நாம் ஒரு பாவம் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆமென். அக்கிரமம் நிறைந்த உலகத்திலே, அநியாயம் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கோம். நம்ம பிள்ளைகள் சென்னையில இருக்கிறாங்க, இனி ஃபியூச்சர்ல லண்டனுக்கு போவாங்க, அமெரிக்காக்கெல்லாம் போவாங்க. அப்போ எல்லாம் நம்ம கூட இருந்து சிசிடிவி கேமராலாம் வச்சுட்டு பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும், இங்கே இருந்துட்டு ஆண்டவரே என் பிள்ளை இந்த ஊர்ல இருக்குப்பா, இந்த கண்ட்ரியில இருக்குப்பா, என் புருஷனார் இந்த இடத்துல இருக்கிறாரப்பா, என் புருஷனாரை நீங்க பார்த்து கொள்ளுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க உங்க ரத்த கோட்டைகளிலே மறைத்து ஜெபிக்கும் போது, ஆமா, எந்த தீமைகள் அணுகாதபடி கர்த்தர் பாதுகாக்கிறவரா இருக்கிறார். எந்த பாவங்களும் அணுகாதபடி கர்த்தர் நம்ம என்ன செய்கிறாரு, பாதுகாக்க. ஏன்னா இயேசுவின் ரத்தம் என்பது வேலியாக இருக்கிறது.